தமிழகம் முழுவதும் இன்று முதல் வரும் 28ஆம் தேதி வரை ருபெல்லா தடுப்பூசி முகாம் நடைபெறுகிறது. 9 மாதம் நிறைவடைந்த குழந்தைகள் முதல் 15 வயது நிரம்பிய சிறுவர்களுக்கு தடுப்பூசி போடலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. வைரஸால் உண்டாகும் தட்டம்மை, ஜெர்மானிய மணல்வாரி என்று அழைக்கப்படும் ருபெல்லா என்ற நோய் காற்றின் மூலம் பரவும் தொற்று நோயாகும். எதிர்ப்பு சக்தி குறைவாக உள்ள குழந்தைகளை எளிதில் தாக்கும் இந்த நோயை தடுக்கும் வகையில் ருபெல்லா எனும் தடுப்பூசி இதுநாள் வரை தனியார் மருத்துவமனைகளில் மட்டுமே குழந்தைகளுக்கு போடப்பட்டு வருகிறது. இந்த தடுப்பூசி 900 ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுவதால் ஏழை எளிய மக்கள் பயன்படுத்த இயலாத நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். இந்நிலையில் தட்டம்மை நோய்க்கான ருபெல்லா தடுப்பூசியை தமிழக குழந்தைகளுக்கு இலவசமாக போடுவதற்கு வசதியாக உலக சுகாதார நிறுவனம் மற்றும் மத்திய அரசுடன் இணைந்து தமிழக அரசு திட்டம் ஒன்றை உருவாக்கியுள்ளது. இதன்படி தமிழகத்தில் உள்ள அங்கன்வாடி மையங்கள், பால்வாடி மையங்கள், அனைத்து அரசு, அரசு உதவி பெறும் மற்றும் தனியார் பள்ளிகளிலும் இன்று முதல் இம்மாதம் 28ஆம் தேதி வரை இந்த முகாம்கள் நடைபெறுகிறது. காலை 8 மணி முதல் மாலை 4 மணி வரை நடைபெறும் இந்த முகாம்களில் 9 மாதம் நிறைவடைந்த குழந்தைகளில் இருந்து 15 வயது வரை உள்ள குழந்தைகள் தமிழகம் முழுவதும் தடுப்பூசி வழங்கப்பட்டு வருகிறது. தடுப்பூசி வழங்கப்பட்ட குழந்தைகளின் இடது கை பெருவிரலில் அடையாளமை வைக்கப்படும். கிராமப்புற மற்றும் நகர்ப்புற சுகாதார செவிலியர்கள், ஆரம்ப சுகாதார நிலைய மருத்துவர்கள் என 12,000 பேர் இந்த பணியில் ஈடுபட்டுள்ளனர்.
சென்னை பெண்கள் மேல்நிலை பள்ளி படிக்கிறேன். இங்கே தடுப்பூசி போட வந்தாங்க, நானும் போட்டுக்கினேன். 2 நாள் முன்னாடிக்கே சொன்னாங்க, நாங்கள் சாப்பிட்டு வந்துருங்கன்னாங்க. நானும் எங்கள் அம்மா கிட்ட சொன்னோம், ஓகே போட்டுக்கோங்க, எந்த நோயும் வராதுன்னு சொன்னாங்க.
சென்னை கேர்ள்ஸ் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் படிக்கிறேன். எங்கள் ஸ்கூலில் வந்து ஊசி போடுறது வந்து 2 நாள் முன்னாடியே சொன்னாங்க. நாங்கள் வந்து எங்கள் அம்மாட்ட சொன்னோம். எங்கள் அம்மா ஓகே நீங்கள் போட்டுக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் ஊசி போடும்போது பயந்தோம், வலிக்கும் அந்த மாதிரி நினச்சோம். ஆனால் எதுவுமே ஆகலை. எங்களுக்கு அமைதியாக நல்லா இருந்துச்சு. ஊசி போட வலிக்கலை எங்களுக்கு.
ருபெல்லா தடுப்பூசி போட்ட ஒரு வாரத்திற்கு பின்பு சில குழந்தைகளுக்கு லேசான காய்ச்சல் மற்றும் ஒவ்வாமை ஏற்படலாம் என்றும் இதுகுறித்து பெற்றோர் பயப்பட தேவையில்லை என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே பேஸ்புக், வாட்ஸ்அப் போன்ற சமூக வலைதளங்களில் ருபெல்லா தடுப்பூசி குறித்து பரவி வரும் வதந்திகளை நம்ப வேண்டாம் என தமிழக அரசு கேட்டுக் கொண்டுள்ளது. மேலும் பெற்றோர், ஆசிரியர்களுக்கு இந்த தடுப்பூசி குறித்த கையேடு வழங்கப்படும் என்றும் தமிழகத்தில் முதன்முறையாக அறிமுகப்படுத்தப்படும் ருபெல்லா தடுப்பூசி குறித்து யாரேனும் தவறான தகவல் பரப்பினால் அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தமிழக அரசு எச்சரித்துள்ளது.